வணக்கம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மலர் என்டர்பிரைஸ் ஷாப் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து அக்ரி பேஸ்டு ப்ராடக்ட் வந்து செல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்முடைய மலர் என்டர்பிரைஸ் ஷாப்லேருந்து கஸ்டமர்ஸ் ஆர்டர் பண்ண எட்டு சொல்லக்கூடிய இந்த உளுந்து தான் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 kg வந்து நம்மகிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உங்களுக்கு பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட் மூலிமா டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ இதுதான் அந்த பேக்கிங்கோட, ஐ மீன் அந்த ப்ராடக்ட் ஃப்ரூட்ஸ் ஃபுட் லேபிளும் டீட்டெயிலுமே இருக்குது பாருங்கள். இது வந்து 5 kg packing, இது MRP 1000. So இதில் ஜெர்மினேஷன் பியூரிட்டி 75% வரும். ஜெனடிக் பியூரிட்டி, ஃபிசிக்கல் பியூரிட்டி எல்லாமே 98%, மாய்ச்சர் வந்து 8% வருது. ஸோ இதோட எக்ஸ்பிரி டீட்டெயிலுமே இதில் டீட்டெயிலாகவே கொடுத்துருப்ப வரைக்கும் எக்ஸ்பிரி டீட்டெயில் இருக்குது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட ஒரு 25 kg order பண்ணியிருக்காங்க. 5 kg பேக்கிங்கில் நம்ம 5 நம்பர் பேக் பண்ணி அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலிமா டெலிவரி பண்ண போகிறோம். இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்குமே இந்த வம்பன் 8 உளுந்து தேவைப்பட்டால் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்ம வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்களுமே இதை வாங்கிக்கலாம். Thank you.